நாட்டுக்கு ஏற்பட்ட பாதிப்பை அடுத்து நெருக்கடியான மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிவாரணம் வழங்கும் வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அது வேகமாகவும் வினைத்திறனாகவும் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் குறித்த வேலைத்திட்டத்துக்கு வெளிநாடுகளில் இருந்து பெருமளவிலான நிவாரண உதவிகள் கிடைக்கப்பெற்று வருகின்றன. தொடர்ச்சியாக குறித்த உதவிகள் கிடைக்கப்பெறும் நிலையில் அவற்றை நிர்வகிப்பதற்காக பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் உள்ள குறித்த குழுவுக்கான செயலகத்தில் இன்று கூடி நிவாரண செயற்பாடுகள் தொடர்பில் ஆராயப்பட்டது. நாட்டை மீள கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்துக்காக ஆசிய அபிவிருத்தி வங்கி இருநூறு மில்லியன் டாலர் கடனுதவியை வழங்கியுள்ளது. மகாவலி நீர் பாதுகாப்பு முதலீட்டு வேலைத்திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துச் செல்லும் நோக்கில் இலங்கை குறித்த நிதி உதவியை கோரியிருந்தது. குறித்த கடன் உதவியின் முழு வேலைத்திட்டத்துக்கான செலவு ஈடு செய்யப்படுகிறது. அதற்கமைய எட்டு கிலோமீட்டர் நீர்ப்பாசன வேலைத்திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகின்றது. கடன் உதவியை பெற்றுக் கொள்வதற்கான ஒப்பந்தம் நிதியமைச்சில் வைத்து கைச்சாத்திடப்பட்டது. சாகர் பந்து வேலைத்திட்டத்தின் கீழ் இந்தியா அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் அடங்கிய மற்றொரு கப்பலை நாட்டுக்கு அனுப்பி வைத்துள்ளது. உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட குறித்த நிவாரண உதவித்தொகை இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலய அதிகாரிகளினால் உத்தியோகபூர்வமாக பிரதி அமைச்சர் ஜனித்த ருவான் கொடித்துவக்குவிடம் கையளிக்கப்பட்டது. இந்திய கரையோர பாதுகாப்பு அதிகாரிகள், இலங்கை கடற்படையின் உயர் அதிகாரிகளும் இணைந்திருந்தனர். தேசிய மக்கள் சக்தியின் வங்கி மற்றும் நிதி சபையினூடாக துறைசார் சகோதரர்களிடமிருந்து திரட்டப்பட்ட அத்தியாவசிய பொருட்கள், பாடசாலை உபகரணங்கள் உள்ளிட்ட பொருட்கள் புத்தளம் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. முன்னேஸ்வர மகாவித்தியாலயம், இலப்பதனிய மற்றும் மானக்கட்டுவ ஆகிய பிரதேசங்களில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு அவை பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. சிங்கப்பூரில் உள்ள பௌத்த மக்கள் இருபது மில்லியன் ரூபாவை அனர்த்த நிவாரண வேலை திட்டத்துக்காக வழங்கியுள்ளனர். வெள்ளங்வில ரஜமகா விகாரையின் விகாராதிபதி தம்மரத்ன தேரர் குறித்த நிதியை அமைச்சர் விஜித ஹேரத்திடம் கையளித்தார். மீள கட்டியெழுப்பும் வேலைத்திட்டத்துக்காக கொழும்பு துறைமுக நகர தனியார் நிறுவனம் பத்து மில்லியன் ரூபாவை நன்கொடையாக வழங்கியுள்ளது. குறித்த நிறுவனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஷியோங் ஹாங்பெங் நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்சன சூரிய பெருமவிடம் இதனை கையளித்தார்.